Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
மத்திய அரசு பல்வேறு திட்டங்களுக்கு நிதி வழங்கினாலும் நிதிகளை பெற்றுக்கொண்டு தமிழகத்தில் நிறைவேற்றாத சூழ்நிலைதான் இருந்து வருவதாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதாரணி விமர்சித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தனியார் கூட்டரங்கில் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசின் 11 ஆண்டுகால சாதனை விளக்க கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதாரணி கலந்து கொண்டு உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசின் திட்டங்களுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் நிதி தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டதாகவும், தமிழகத்தில் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் நிறைவேற்றப்படவில்லை என்றும், இதனால் பொதுமக்கள் வஞ்சிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
இன்னும் பல்வேறு திட்டங்கள், டிஜிட்டல் இந்தியா இனிஷியேட்டிவ் என்ற திட்டம் மிகப்பெரிய வெற்றியை கண்டிருக்கிறது. அதுபோன்ற பல்வேறு திட்டங்கள் பன்மடங்கு வெற்றியை கண்டிருந்தாலும் தமிழ்நாடு போன்ற மாநிலத்தில் சில திட்டங்கள் நிறைவேற்றப்படாமல் இருப்பது மனதின் மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்றாக நான் பார்க்கிறேன். பொதுமக்கள் மத்தியில் இந்த திட்டத்திற்கு பல ஆயிரம் கோடிகள் நிதிகள் மத்தியிலிருந்து மாநிலத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் இங்கு நிறைவேற்றப்படுவதில்லை. இதனால் பொதுமக்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் இயங்கக்கூடிய திட்டத்திற்கு நிதிகள் வழங்கப்பட்டாலும் அதில் பள்ளிகளில் குழந்தைகள் சேர்ப்பு, மாணவர்கள் மாணவியர்கள் மாணாக்கர்கள் சேர்ப்பு என்பது மிகவும் குறைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையே இருந்து வருகிறது. உயர்நீதிமன்றம் அதற்கென்று நிதிகள் வழங்கப்பெற வேண்டும் என்று சொன்னாலும் கூட அந்த மாணாக்கர்களை சேர்த்தால்தானே அந்த நிதிகளை பெற முடியும். அப்படி பள்ளிகளில் அப்படி மாணாக்கர்களை அந்த திட்டத்தின் கீழ் இணைப்பது என்ற திட்டம் தமிழ்நாட்டில் தோல்வி அடைந்திருக்கிறது. அதை ஒழுங்காக நிறைவேற்ற தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. அப்படி பல்வேறு திட்டங்களை தமிழகத்திற்கென்று வழங்கி இருந்தாலும் அதன் நிதிகள் கொடுக்கப்பட்டாலும் அந்த நிதிகளை பெற்றுக்கொண்டு இங்கு நிறைவேற்றாத சூழ்நிலை இருந்து வருவது கண்டனத்துக்குரியது.